நமது சின்னம் ஏணி சின்னம். நமது வேட்பாளர் கே நவாஸ்கனி அவர்கள். தேர்தல் நாள் 19/4/2024. வாக்களிப்பீர் ஏணி சின்னத்திற்கு.
இந்திய கூட்டணியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே உள்ள தமிழ்நாட்டிலே உள்ள மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இந்த தேர்தலில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பாக ராமநாதபுரம் தொகுதியில் இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினரும் நாளைய நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய அருமை சகோதரர் நவாஸ்கனி அவர்கள் ஏணி சின்னத்திலே போட்டியிடுகிறார் என்பதை நீங்களெல்லாம் நன்கு அறிவீர்கள். சென்ற முறை ஏணி சின்னத்தில் வாக்களித்து நவாஸ்கனியை வெற்றி பெறச் செய்து நவாஸ்கனி எம்பி ஆக்கப்பட்டு ராமநாதபுரம் தொகுதியிலே இதுவரை எந்த ஒரு எம்பியும் செய்திராத அற்புதமான பணிகளை, சேவைகளை, தொண்டுகளை செய்து நவாஸ்கனி அவர்கள் மீண்டும் அதே தொகுதியில் ஏணி சின்னத்திலே போட்டியிடுகிறார். அனைத்து சமுதாய மக்களும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே உள்ள ஏணி சின்னத்திற்கு வாக்களித்து நவாஸ்கனி அவர்களை மீண்டும் எம்பியாக நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பணிவன்போடு நான் வேண்டிக் கொள்கிறேன். நவாஸ்கனி அவர்கள் செய்திருக்கிற சேவைகள் அனைவருக்கும் தெரியும். தொகுதி மக்கள் அத்துணை பேரும் பாராட்டக்கூடிய வகையிலே அவருடைய பணிகள் தொடர்ந்து செய்யப்பட்டிருக்கின்றன. ராமநாதபுரம் தொகுதியில் தொடர்ந்து மக்களுக்கு நன்மைகள் கிடைக்கவும் அவரை மீண்டும் நீங்கள் எல்லோரும் வாக்களித்து அமோகமான வாக்கு வித்தியாசத்தில் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று இந்திய முஸ்லீம் லீகின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். திராவிட மாடல் ஆட்சியை நிலைநிறுத்தக்கூடிய இந்த வேண்டுகோளை ஏற்று நவாஸ்கனி அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை நிறைவாக தந்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உங்களிடத்திலே கேட்டு நிறைவு செய்கிறேன்.
அன்பான வாக்காளர் பெருமக்களே, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் கே நவாஸ்கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது சின்னம் ஏணி சின்னம். நமது வேட்பாளர் கே நவாஸ்கனி அவர்கள். தேர்தல் நாள் 19/4/2024. வாக்களிப்பீர் ஏணி சின்னத்திற்கு.